அற்புதம், அபாரம் அக்கீம்பாபு! புதுநகர் சாலை பணிக்கு பொதுமக்கள் பாராட்டு. உதகை நகராட்சிக்குட்பட்ட 12வது வார்டு புதுநகர் பிரதான சாலை பல ஆண்டுகளாக புதுப்பிக்கப்படாமல் பொதுமக்கள் அவதி அடைந்த நிலையில், இப்போது புதிய கான்கிரீட் சாலையாக மாறி மக்களின் மனதில் மகிழ்ச்சியை நிரப்பியுள்ளது. இந்த சாலையின் மோசமான நிலையை குறித்து நகரமன்ற உறுப்பினர் மற்றும் அதிமுக பாசறை மாவட்ட கழகச் செயலாளர் அக்கீம்பாபு அவர்கள் நகரமன்ற கூட்டங்களில் தொடர்ந்து முன்வைத்து வற்புறுத்தியதன் விளைவாக ரூபாய் 83 லட்சம் மதிப்பில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டன. பணிகள் குறித்த காலத்திற்குள் சிறப்பாக நிறைவு பெற்றதுடன், தற்போது அந்த சாலை மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பல ஆண்டுகளாக நீண்டு வந்த மக்களின் குறைகள் முழுவதுமாக தீர்ந்துள்ளது. இது குறித்து இந்த பகுதி பொதுமக்கள் தெரிவித்ததாவது: இந்த சாலை பல வருடங்களாக மோசமான நிலையில் இருந்தது. மழைக்காலங்களில் நடக்கவே முடியாத அளவுக்கு இருந்தது. ஆனால் தற்போது கான்கிரீட் சாலை அமைக்கப்பட்டுள்ளதால் நிம்மதி கிடைத்துள்ளது. எங்கள் கோரிக்கையை கேட்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்த நகரமன்ற உறுப்பினர் அக்கீம்பாபு அவர்களுக்கு நன்றி என தெரிவித்தனர். மேலும், பாரபட்சம் இல்லாமல் அனைத்து தரப்பினரின் கோரிக்கைகளையும் கவனித்து தீர்வு காணும் மக்கள் பணியாளர் அக்கீம்பாபு அவர்கள் உண்மையில் மக்கள் நாயகன் என பொதுமக்கள் பாராட்டினர்.